ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப ஒரு க்யூட்டான குட்டி வீடியோ நம்ம எல்பி சைட்லேருந்து வந்திருக்கு. உண்மையுமே சொல்லணும்னா அபி, அதாவது புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களே சிந்து, அவங்க நம்மளோட எல்பி, அப்புறம் நேற்று தாரு போட்டிருந்தாங்க. எல்லாருமே ஒன்றா போட்டிருக்கலாம், அதாவது போயிருக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து கிறிஸ்மஸ்க்காக அவங்களோட நெயிலில் அழகாக வந்து செம்மையாக இருந்துச்சு. அதுவும் தாருவோட கையில், நம்ம எல்பி இது கூட இன்னும் தெரியல, தாருவோட கையில் அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க அந்த நெயிலில் டிசைன், அந்த கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக. இங்கே பார்த்தீங்களா, செம்ம க்யூட்டில். நான் நேற்று பார்க்கும்போதே ரொம்ப பியூட்டிஃபுல்னு. சிலருக்குலாம் திறமைங்க, ஒரு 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 பர்டிகுலர் ஜாபில் அவங்கவுங்களோட திறமை அப்படிங்கிறது நிச்சயமாக வியக்கும்படி தான் இருக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நம்ம தர்ஷிகாவும் அதே அதே பர்சன் கிட்ட நெயில் அழகாக போட்டிருந்தாங்க, அதை டேக் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அவங்க டேக் பண்ண பர்சன், அந்த கிறிஸ்மஸ் நெயில் ரிலேட்டடான விஷயங்கள். ஸோ நீங்கள் யாராச்சும் சென்னையிலேருந்து இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக, ஏன்னா நியூ இயர், ஸோ ஒரு செலிப்ரேஷன் வீக் இது, ஸோ பயங்கரமாக எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா அபி, அதாவது சிந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வீடியோவுக்கு வீடியோ எடுக்கிறாங்கன்னு நம்ம எல்பி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ எல்பி பேச வராங்க. ஆ பேசவே விடலை அவங்க, என்னை பேச விடுறியா அப்படின்ட்டு ஒரு மாதிரி அப்செட்டில் ஒரு மாதிரி ஃபன்னாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவங்க கம்முன்னு இருப்பாங்களா அபி, இப்பயும் பாருங்களேன் நான் பேச வேண்டான்னு சொன்னாங்க, இப்போ பேசவே இல்லை அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு குட்டி கலாட்டா. அதுக்கு எல்பி வந்து தலையில் அடிச்சுக்குவாங்க. உண்மையுமே ஃபஸ்ட்டு வந்து புதுசாக இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. உண்மையுமே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஃபியூ டேஸ் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நாள் ஒரு பாண்டிங்கோடு இருக்கும், க்ரியேட் ஆகிருக்கும். தாரு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இவங்க எல்லாருமே இந்த விஜய் வீட்டுக்கு வர மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுக்கும்போதே கொஞ்சம் சொன்னாங்க அவங்க, அது ரிலேட்டடான அப்டேட் சொல்லும்போது ஃபஸ்ட்டு இவங்க உள்ளே வரும்போது யாரோ ஒரு புது ஃபேமிலி உள்ளே வர மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டு, அப்புறம் பழகிட்டோன்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வெளியில் போகும்போது ஒன்றா போகிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் எல்பிக்கு ஒரு கூடுதலான ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுல சந்தோஷமான விஷயந்தான். ஆல்ரெடி தாரு காவியாலாம் எப்படின்னு தெரியும், இப்போ அபியும் அது மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கிறது ஹாப்பி தான் இல்லையா? நமக்கு பிடிச்சவங்க சந்தோஷமாக இருக்கிறதுல எப்போவுமே ஒரு சந்தோஷம் தானே. கிறிஸ்மஸ்னோடனே தான் ஞாபகம் இதுவும் சொல்லணும்னு தோணுச்சு. எஸ், நாளைக்கு பிரணவோட ஸ்கூலில் கிறிஸ்மஸ், ஸோ அதாவது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அதோட சார் சாருக்கு லீவு. ஸோ இந்த இடத்துல இருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் நான் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரில. பா பயங்கர சேட்டைங்க, ஐயோ. அதுவும் இந்த ரஞ்சிதமே பாட்டை போட்டுட்டு என்னையும் டான்ஸ் ஆட சொல்கிறான், முடியல. ஒரு தடவை ஆடலாம், ரிப்பீட்டடாக ஆட சொல்கிறாங்க. அப்போ குட்டீஸோட ஆனால் இந்த பியூட்டிஃபுல் டேஸை என்ஜாய் பண்ணணும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.